Tamil பேசக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இணையத்தில் இப்போ ஒரு செய்தி வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னா, ஒரு மொபைலுடைய விலை முந்நூற்றி பதினைந்து கோடி ரூபாய். அந்த மொபைல் அப்படி என்னதான் இருக்குது, அந்த முந்நூற்றி பதினைந்து கோடி மதிப்புள்ள அந்த மொபைலை யார் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையில் பக்கத்து பெல் சிம்மில் வரும், அந்த பெல் சிம்லையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடச்சிட்டு.
அந்த மொபைலை பயன்படுத்தக்கூடிய நபர் வேற யாரும் இல்லைங்க, நம்முடைய அம்பானி அவருடைய குடும்பத்தை சேர்ந்த நீட்டா அம்பானி அவர்கள் தான் இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மொபைலில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த மொபைல் என்ன மொபைல் அப்படின்னா, முந்நூற்றி பதினைந்து கோடி கொடுத்து வாங்கக்கூடிய இந்த மொபைலுடைய பேர் வந்து ஐஃபோன் சிக்ஸ் பிங்க்கு. இந்த செல்ஃபோனில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தால் உருவாக்கப்பட்டது. இதனுடைய கோட்டிங் எல்லாமே வந்து இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து பிளாட்டினத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் மிக முக்கியமாக இந்த மொபைலை வந்து உடைக்கவே முடியாதுன்னு சொல்லி அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு விலை போகிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபோனுடைய பேக் சைடில் வந்து டைமண்டு, அந்த மொபைலுடைய கலருக்கு தகுந்தது போல் டைமண்ட் அந்த மொபைல் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த காரணத்தினால தான் இந்த மொபைல் இவ்வளவு விலை போகுது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மொபைல் வந்து எந்த ஒரு ஹேக்கிங் சிஸ்டத்தை வச்சும் ஹேக் பண்ண முடியாது. அப்படி ஹேக் செய்ய ட்ரை பண்ணாலும் இந்த மொபைலுடைய உரிமையாளருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தகவல் போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மொபைல் வந்து எந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மொபைலுடைய நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இந்த நிறுவனம் இந்த மொபைலை பயன்படுத்துவதற்கும் சில தகுதிகள் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்தியாவிலே வந்து இந்த ஒரு பெண்மணி தான் இந்த மொபைலை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லப்படுது. இல்லை மிக குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியாவில் மட்டுமல்ல, முகேஷ் அம்பானி அவங்களுடைய குடும்பத்தில் அவங்களுடைய ஃபேமிலியிலே வந்து முதன் முதலாக ஆப்பிள் ஃபோன் பயன்படுத்தக்கூடிய பெண்மணினா அது இவங்க தான் சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் எல்லோருமே வந்து பிளாக்பெரி மொபைலை தான் பயன்படுத்துறதா வந்து அவங்க வந்து சொல் சொல்லியிருக்காங்க. இதுதான் இணையத்தில் வைரலாக பரவப்பட்ட அந்த செய்தியுடைய முழு விவரம். இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இதுக்கு எந்த கமெண்ட் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்றத வந்து கரெக்டாக நீங்கள் கொடுங்க. இதுபோல் மேலும் பயன் தரக்கூடிய ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.